திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்ட பிறகும் தற்போது வரையிலும் இளைஞர்கள், படித்தவர்கள், பெண்கள் என்று சொல்லி தொடர்ந்து அது நிமித்தமாக லட்சக்கணக்கான பணங்களை இழந்து தற்கொலை செய்கிற சம்பவங்களை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் குடும்பமாக நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆன்லைன் சூதாட்டத்திலே பல லட்சங்களை இழந்து போனது நிமித்தமாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பதி நகரை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதை நிரம்பிய பிரேம்ராஜ் என்பவர் தனியார் வங்கி ஒன்றிலே இன்சூரன்ஸ் பிரிவிலே வேலை செய்து வந்திருக்கிறார். அவருக்கு மோகனப்பிரியா என்கிற மனைவியும் மற்றும் ஆறு வயதை நிரம்பிய ஒரு பெண் குழந்தையும் இரண்டு வயது நிரம்பிய ஆண் குழந்தையும் இருந்திருக்கிறது. இவர் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஐம்பது லட்சத்தை இழந்தபடியினாலே இதை வெளியே சொல்வதற்கு தைரியம் இல்லாமல் அவருடைய மனைவி மற்றும் ஆறு வயது நிரம்பிய பெண் குழந்தை தூக்கிலிட்டு தற்கொலை செய்ய தூண்டியதோடு மட்டுமல்லாமல் இரண்டு வயது சிறுவனை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு தானும் அமராவதி ரயில்வே மேம்பாலத்தில் உள்ள அந்த ரயில்வே பாலத்தின் கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டு மரித்திருக்கிறார். இந்த செய்தி விசாரணைக்கு வந்து தற்போது இது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. குடும்பமாக இப்படி நடைபெறுகின்ற தற்கொலைகளை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அற்பமான இப்படிப்பட்ட ஒரு கேளிக்கையான காரியத்திற்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டு தாங்களே அதற்கு அடிமையாகி கடைசியில் இப்படி ஒரு பரிதாப நிலைக்கு ஆளாவதை எண்ணும் பொழுது எவ்வளோ ஒரு மூடத்தனமான காரியத்திற்கு ஜனங்கள் அடிமையாகி தங்களையே மாய்த்து கொள்ளுகிறார்கள் என்று எண்ணும் பொழுது என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதி சீக்கிரமாக இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறவர்கள் முற்றிலும் விடுவிக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மூடத்தனமான தற்கொலை மரணங்கள் தடுக்கப்பட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஒரே ஒரு காரியம், இப்படிப்பட்ட மதியீனமான காரியத்திற்கு எந்த ஒரு நபரும் இடம் கொடுக்காதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் குடும்பமாக இது நிமித்தமாக எந்த பாவம் அறியாத குழந்தைகள் முதற்கொண்டு மரணத்திற்கு உள்ளாவது அல்லது பலியாவது என்பது வேதனையான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட குடும்ப தற்கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆன்லைன் சூதாட்டத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பெரியவர்கள், முதியவர்கள், சிறியவர்கள், பெண்கள், வாலிபர்கள் ஒவ்வொருவரும் அதனின்று விடுவிக்கப்பட வேண்டும். வரும் நாட்களிலே இப்படி நடைபெறுகின்ற தற்கொலைகளுக்கு குடும்பங்கள் தவிர்த்து பாதுகாக்கப்பட, இது நின்று விடுவிக்கப்பட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற ஆன்லைன் சூதாட்டத்திலே பல லட்சங்களை இழந்து அது நிமித்தமாக தற்கொலைக்கு நேராக செல்லுகின்ற ஆண்டவரே சம்பவங்களை, ஆண்டவரே அதிலும் குடும்பமாக தற்கொலை செய்கிற சம்பவங்களை நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அதை பார்க்கும் பொழுது ஆண்டவரை பாரத்தோடு அதற்காக நாங்கள் ஜெபிக்க எங்களை அர்ப்பணித்து கொண்டு உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே இப்படி பண ஆசையை உண்டு பண்ணி ஆண்டவரை இன்னொரு பக்கத்திலே வஞ்சிக்கப்பட்டு ஆண்டவர் ஏதாவது முறையிலே சம்பாதிக்கலாம் என்கிற எண்ணத்திலே இப்படி தவறான வழிகளுக்கு இடம் கொடுத்து குறுக்கு வழியிலே முன்னேறுவதற்காக பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று சொல்லது மட்டுமல்லாமல் ஆண்டவரே பணம் தன்னை உடையவர்களுடைய உயிரை வாங்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே ஆண்டவரே. ஆண்டவரே ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, ஆனாலும் வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை மாத்திரமே ஒவ்வொருவரும் வாஞ்சித்து பெற்றுக்கொள்ள உம்முடைய கரத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ள ஞானமுள்ள இருதயத்தை தாருங்க சுவாமி. ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆன்லைன் சூதாட்டத்தினால் உண்டான மரணங்கள் இனி எங்களுடைய தமிழ்நாட்டில் நடைபெறாதபடி தடுத்து நிறுத்துங்க. இதற்கு அடிமைப்பட்டிருக்கிற வாலிபர்கள், பெண்கள், முதியவர்கள், குடும்ப பெண்கள், ஆண்டவரை பெரியவர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் அதிலிருந்து விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இது நிமித்தமாக லட்சக்கணக்கான பணத்தை இழந்து மன அழுத்தத்திற்குள்ளாகி தவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதினின்று விடுதலையாக்கி எந்த ஒரு தவறான முடிவையும் எடுத்து விடாதபடி ஆண்டவர் இதிலிருந்து வெளிவர நீங்க உதவி செய்திருங்க. எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.